அண்ணா மகேஷ் அண்ணா, நல்லா இருக்கீங்களா?
ஆ சொல்லுங்க. நல்லா இருக்குண்ணே.
சரி, எப்படி இருக்கு இன்னைக்கு சந்தை? எப்படி இருக்குண்ணே?
இங்கே ஆடு நல்ல ஆடு நல்லா தான் விற்கிறேன்.
இன்னைக்கு ஆடுகள் வரத்து எப்படி இருக்கு சந்தைக்கு?
வறுத்து ஆடு பரவாயில்லாம இருக்கு, ரொம்பவே வரல, கம்மி தான்.
ஆடுகள் வந்திருக்கா, கிடாய்கள் வந்திருக்கா, வளர்ப்பு ஐட்டம் வந்திருக்கா?
இல்லை வளப்பாடு நல்ல விலைக்கு விற்கி.
ம்.
ஆமாம், கசாப்புக்கார மாதிரி மட்டும் கொஞ்சம் கம்மியாக விற்கும்.
அதிகம் விற்பனையானது இன்னைக்கு கம்மியா இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கடைக்கு வந்தது கம்மியா இருக்கு, வளர்ப்புக்கு அதிகமா இருக்கு. ரெண்டு பிரமாதமான ஆடு வச்சிருக்காங்க. நல்ல செவலை, நல்ல உயரம்.
அந்த ஆடு நம்ம ஆடு, அதை சேர்த்துடுங்க.
அடேங்கப்பா,
ஆமாம், அந்த ஆடு நம்ம ஆடு தான்.
அது ரெண்டு தான். இது ரெண்டு குட்டி ஆடு. இது என்ன விலைக்கு முடிஞ்சது?
அது 28,000 ரூபாய்க்கு கொடுத்துருக்கு.
28,000.
ஆமாம், ஒரு கிடா மாதிரி பொம்மரி நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
ரெண்டு என்ன குட்டி? ஆட்டுக்கு பல்லு நல்லா இருக்கா? ஓகே, தூள். 28,000. எவ்வளவு சொல்லுங்க?
இது 23,000 சொல்லுதேன், சொல்லிக்கிட்டு இருக்கேன், விற்கல.
சொல்லிட்டு இருக்கீங்க, தீரல.
ஒரு 21 ரூபாலாம் கொடுத்துடலான்னு பாங்க.
ரைட், இதை சொல்லுங்க.
இது 23,000 ஆடு மரியம்.
ஆடு மாதிரியும் 23,000.
ஆமாம்,
சரி, இது முடிஞ்சுட்டா அப்படி?
இது முடியல. இந்த ரெண்டு ஆடு கிடக்குமா, ஒரு கிடாய் ஒரு பட்டை.
இதுக்கு என்ன குட்டி? பொட்டை குட்டியா கிடக்கு? சரி, எவ்வளவு உருப்படிகள் கொண்டு வந்தீங்க இன்னைக்கு? எப்படி?
ஒரு 15 கொண்டு வந்தோம், 4 கிடக்கு.
எல்லாம் போட்டாச்சு. ம்.
எல்லாம் வித்தாச்சு.
அண்ணா, எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நான் ராம்நாட் டிஸ்ட்ரிக்ட்.
ராமநாட்டுல இருந்து இங்க வந்திருக்கீங்க.
ஆமாம்,
குட்டி வாங்க வந்தீங்களா, விற்க வந்தீங்களா?
இல்லை வாங்குறது.
வாங்குறதுக்கு. எத்தனை வாங்கிருக்கீங்க?
ஆமாம், நம்மள்ட்ட ஒரு 11 இருக்கு.
11 வாங்கிருக்கீங்க.
ஆ வாங்கியாச்சு.
எப்படி ஆடா வாங்குனீங்களா எப்படி?
இல்லை இல்லை கிடாயா
இது எல்லாமா?
ஆ எல்லாமே இது ஃபுல்லாமே நம்ம தான்.
எல்லாமே கிடாய்கள். எல்லாம் ஒரே தரத்துல இருக்கானே.
அவ்வளோ கிடா. ஆமாம், ஒரே தரத்தில் உள்ள
எல்லாம் இது எப்படி ஒரு 8 மாசம் இருக்குமா?
8-9 மாதம் இருக்கும்.
சரி, இதுல எல்லாம் காயடிச்ச குட்டிகள் கிடக்கா?
காய் அடிச்சது, அவ்வளோதான் காய் அடிச்சது.
எல்லாம் காயடிச்சு எல்லாம் 11 ஒரே தரத்துல வாங்கிருக்கீங்களே, என்ன பர்பஸ்க்காண்டி, என்ன தேவைக்காண்டி வாங்கிருக்கீங்க?
ஆ நம்ம வளர்த்து விற்கிற மாதிரி ஒரு இது பக்ரீத்துக்கு அந்த இது.
ஓ, பக்ரீத்தை கணக்கு பண்ணி
அந்த ஒரு இன்னும் ஒரு 3 மாதம் வளர்ப்போம்.
இன்னொரு 3 மாசம் வளர்த்து
ஆ வளர்த்து அதோட சேர்த்து விற்கிற மாதிரி.
100 நாள் கணக்கு தான் வித்துடலான்னு பாத்துருக்கீங்க.
ஆ விற்றுடலாம், அவ்வளோதான்.
இப்போ ஒரு ஜோடி இல்லைன்னா ஒரு கிடாய் என்ன ரேட்டுக்கு முடிஞ்சது?
11 இது 10 300 முடிச்சிடும்.
10,300.
300 எல்லாமே 10 300.
சரி, 10,300 ரூபா ஜோடி 21,000 கணக்கு வந்துட்டு.
ஆமாம், 21.
சரி, இப்பதான் புதுசா ஆரம்பிக்கீங்களா எப்படிதான்?
இல்லை, ஏற்கனவே செம்பராட்டு பண்ணா இப்போ அதுக்கடுத்து வெள்ளாடு பண்ணுவோம் அப்படின்ற ஒரு இது.
சரி, அது புதியம்புத்தூர் குட்டியா தேர்ந்தெடுத்திருக்கீங்களா, செம்மறியாடு தேர்ந்தெடுக்காம?
இல்லை இல்லை, நெட்டு போக்கா இருக்கு, இதுலேயே கொஞ்சம் விலைவாசி கம்மியாக இருக்குன்னு சொல்லித்தான் வந்தது.
சரி சரி, ஓரளவு திருப்தியா பிடிச்சாச்சா?
அந்த இதனால தான் இங்கே பிடிச்சாச்சு, ஒரு இதளவுக்கு பிடிச்சிருக்கு.
ஆனா இன்னைக்கு சந்தை எப்படின்னா இருக்கு?
சந்தை கொஞ்சம் ஸ்லோ தான்.
ஸ்லோன்னா ஆடுகள் வரத்து எப்படி இருக்கு?
வரத்து நிறையா, விலைவாசி கொஞ்சம் கம்மி.
யா விலைவாசி கம்மின்னா ஆடுகள் வந்திருக்கா, வளர்ப்பு குட்டிகள் வந்திருக்கா?
ஆடு வந்து ஆடு நிறையா வந்துருக்கு,
ஆடு வளர்க்குற ஐட்டம் நிறைய வந்திருக்கு.
நிறைய வந்து.
சரி, இன்னைக்கு எவ்வளவு உருப்படிகள் கொண்டு வந்தீங்க?
இன்னைக்கு 20 கொண்டு வந்தோம்.
20. இப்போ கிடக்கிறது பூரா கொஞ்சம் கம்மியா இருக்கு, கொஞ்சம் சேல்ஸ் ஆயிட்டா?
ஆமாம், சேல்ஸ் பண்ணிட்டோம்.
இந்த ரெண்டு குட்டி ஆடு நல்ல தரமா வச்சிருக்கீங்களா?
ஆமாம், ரெண்டும் பொட்டை குட்டி.
ரெண்டு குட்டி என்ன குட்டி? ரெண்டு பொட்டை குட்டி. ஆட்டுக்கு பல்லு நல்லா இருக்கா?
ஆடு 6 பல்லு.
6 பல்லு. இன்னும் நம்ம வச்சு கூட வளர்த்துக்கலாம், அழகா வளர்த்துக்கலாம்.
வளர்த்துக்கலாம் வளர்த்துக்கலாம். அது வந்து கேரளா ஆடு,
நம்ம இதுக்கு கிளைமேட்டுக்கு அடாப்ட் ஆகிக்கிடும்ல.
அதெல்லாம் நல்லா இருக்கும்.
சரி, ஆமா.
வெயில் தான் இல்லையா.
இது என்ன விலை சொல்றீங்க, என்ன விலை வச்சிருக்காங்க?
அண்ணாச்சி 29 ரூபா சொல்லுதேன்.
29.
ஆமாம், 24.
கேள்வி 24. என்ன விலை வந்தா குடுப்பிய?
25 வந்தா கொடுத்துருவேன்.
இன்னொரு 1000 ரூபா வேணும். குட்டிக்கு ஒரு 300 ரூபா 350 ரூபா இருந்தா கையில கொடுத்துடலாம்.
குட்டி ரெண்டு குட்டி கறி மட்டும் 16 கிலோ இருக்கும்.
எனக்கு இதை நான் வாங்கிட்டு போறேன்னா எனக்கு எப்படி லாபம்? நான் போட்ட காசை எப்படி எடுக்கிறது?
எடுத்துடலாம்.
எவ்வளவு நாள் ஆகும்?
இது குட்டி ரெண்டு பொட்டை குட்டி நல்ல குட்டி என்னாச்சு, ஒரு 2 மாதத்துக்கு வளர்த்தா போதும்.
போதும்.
குட்டியே 25,000 ரூபாய்க்கு வித்துரும்.
அடுத்து ஆடு பெருசாயிட்டா குட்டி ஆடு எதுவும் சென்னையா இருக்குமா?
ஆடு சென்னையாயிட்டு.
அண்ணா எங்க இருந்து வரீங்க?
நாங்கள் தூத்துக்குடியில இருந்து வரோம்.
தூத்துக்குடி.
ஆ
நல்ல வசமான கிடா ஒண்ணு பிடிச்சிருக்கீங்க, காய் அடிக்காத கிடா.
ஆ.
என்ன என்ன பர்பஸ்க்காண்டி பிடிச்சிருக்கீங்க?
இது கோயிலுக்கு, புளியம்பட்டி அந்தோனியார் கோயிலுக்கு.
கோயில் அந்தோனியார் கோயிலுக்கு அசனத்துக்கு கொண்டு போறீங்க.
ஆ ஆமாம் ஆமாம்.
சரி, என்ன என்ன விலைக்கு முடிஞ்சதுண்ணா?
இது 22க்கு முடிஞ்சிருங்க.
22ன்னா என்ன விலைக்கு சொன்னாங்க, என்ன விலைக்கு?
நாங்கள் 28க்கு சொன்னாங்க.
சரி,
நாங்கள் 6 ரூபா குறைச்சி 22க்கு முடிஞ்சோம்.
22க்கு முடிஞ்சிருக்கு. சரி, எப்படி எப்படி எதிர்பார்த்து வந்தீங்க இன்னைக்கு?
நாங்கள் இங்க எல்லாம் ரேட்டு குறையா இருக்குன்னு எதிர்பார்த்து வந்தோம். பரவாயில்ல, நாங்கள் அங்கே நம்ம தூத்துக்குடியில வாங்குறத விட இங்க பரவாயில்ல.
பரவாயில்ல, நல்ல திருப்திகரமா அமைஞ்சிச்சு. சரி, எத்தனை எவ்வளவு இடம் எதுவும் மதிச்சு வந்தீங்களா இல்ல குட்டி பிடிச்சிருக்கணும் நல்ல தோரணை?
இடம் ஒரு 15-20 கிலோக்குள்ள மதிச்சு வந்தோம். இங்க 20 கிலோக்கு மேல வரும்.
மேல வரும். ஒரே பால்குடி குட்டியா கை நிறைய பறக்கிற மாதிரி.
பால் மாடு எனக்கு வீட்டில் கிடக்கு, அதனால பால் குட்டி.
சரி, இங்கிட்டு தள்ளி வந்துருங்க. பால் மாடு கிடக்கு.
ஆமாம்.
இப்போ 3 குட்டி, இது ஒரு தாய் பிள்ளையா எப்படி?
இல்லை இல்லை, வேற வேற.
வேற வேற. 3ல எத்தனை பொட்டை குட்டி, எத்தனை கிடா குட்டி?
ஒன்று பொட்டா, ரெண்டு பொட்டா, ஒன்று கடா குட்டி.
எல்லாரும் பால் குட்டி குட்டியை வாங்குறது கஷ்டப்படுவாங்க, வேண்டாம் அப்படிம்பாங்க. இந்த குளிர் நேரத்துல வாங்குறது ரொம்ப பயப்படுவாங்க.
நான் வளர்த்துருக்கா அனுபவம் இருக்கு.
வளர்த்த அனுபவம் இருக்கு. இதெல்லாம் எப்படி இந்த பால் ஒத்துக்கிடுமா எப்படி?
ஒத்துக்கிறோம். பசுமாட்டு பால் காய்ச்சி கொடுத்தாலும்
வழக்கமா இந்த மாதிரி வாங்கி வளர்த்துக்கிட்டு இருக்கீங்க.
வளர்த்துருக்கோம்.
3 சேர்த்து என்ன விலை?
மேடம் மூணு சேர்த்து 3500 ரூபா.
3 சேர்த்து 3500. விலை எப்படி இருக்கு?
விலை அதிகம் தான்.
ரெண்டு சூப்பரான ஒரிஜினல் கொடிஆடு, ரெண்டு குட்டி போட்டு ஒரு 3 மாசம் இருக்குமா? 3 மாசம் குட்டி இருக்கும். பொட்டை குட்டியா கடா குட்டியா?
3 மாதம் 4 மாதம்.
ரெண்டுமே கடா குட்டி.
ஆமாம், ரெண்டு கிடாய்.
சூப்பர். ஆட்டுக்கு பல்லு எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
பல் நல்லா இருக்கு.
பல்லு நல்லா இருக்கு. அடுத்த ஆடு சென்னையா இருக்குமா? குட்டி பெருசா இருக்க. ஆடு விரட்டி இருக்குமா? விரட்டி இருக்காதா?
2 மாதம் வருது.
விரட்டி இருக்கும். என்ன விலைக்கு என்னாச்சு முடிஞ்சது? 23. இந்த ஆடை செலக்ட் பண்றதுக்கான ரீசன் என்ன?
வளர்த்து வைக்கிற மாதிரி தான்.
வளர்த்து வைக்கிற மாதிரி. சரி, ஆடு வாங்க வந்தீங்களா எப்படி?
ஆமா, ஆடு வாங்க வந்தேன்.
எப்படி ஆடு வாங்கியாச்சா?
வாங்கியாச்சுண்ணா.
நல்லபடியா திருப்தி அமைஞ்சிட்டா? எத்தனை வாங்கினீங்க?
ரெண்டு ஆடு வாங்கியிருக்கு.
2. சந்தையில வந்து வாங்குறதுக்கான ரீசன் என்ன? எல்லாம் அங்கனுக்குள்ள பக்கத்துல பக்கத்துல வாங்கிருக்கலாம். சந்தையில வந்து இவ்வளவு தூரம்
கொஞ்சம் நல்ல ஆடா பார்க்கலாமே அப்படின்ட்டு, பிடிச்ச ஆடா பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு.
பிடிச்ச ஆடா பார்த்து வாங்கிக்கலாம். ஆனா 3 உருப்படி வாங்கியிருக்கீங்க. குறாலா கிடாவா?
குறால் குறால்.
மூணுமே குறால் தானா?
சேனா இளஞ்சனா இளஞ்சனா
எல்லாமே இளைஞனா. இதெல்லாம் என்ன பர்பஸுக்கு? வளர்ப்புக்கா எப்படி?
வளவுக்கு.
வளர்ப்புக்கு. எல்லாம் வளர்ப்புக்குன்னா 3 பெருசா வாங்கிட்டு போறீங்களே எப்படி?
பெரிய சைஸா வாங்கிட்டு போறீங்க. குட்டிகள் வாங்குவாங்க, அப்புறம் ரெண்டு குட்டியோட வாங்குவாங்க.
ஏன்னா ரெண்டு ரெண்டு குட்டி போடும், ரெண்டு ரெண்டு குட்டி போடும். ஆடாக்கிற பொடி குட்டியாக வாங்கிக்கினா கூட 4 மாதம் ஆகும்.
ஓ, இதுல போன உடனே ஒரு 2-3 மாசத்துல டக்கு டக்குன்னு குட்டியை போட்டு பெருகும்.
குட்டி ஆடாக்கிறதா.
சரி சரி. இது மூணும் ஒரே சைஸ்ல இருக்கு. எப்படி ஆவரேஜா விலை என்ன?
ஆறாவது 12 ரூபாய்.
ஒண்ணு வந்து 12,000.
12.
இப்போ எத்தனை உருப்படிகள் வாங்கணும்னு வந்தீங்க, எத்தனை வாங்கியிருக்கீங்க?
4 வாங்கலாம்னு வந்தோம், 2 தான் வாங்கியிருக்கு.
சரி. இது எல்லாம் வளர்ப்புக்கு தானே வியாபாரத்துக்கா?
வளர்ப்பு இருக்கு.
வளர்ப்புக்கு தான். 4 3 வாங்கியிருக்கீங்க. ஒரு குட்டி வேற இருக்காது. குட்டி எதுக்குள்ளது?
குட்டி தான்.
குட்டி எதுக்குள்ளது?
குட்டி வந்து அந்த ஆட்டுக்குள்ள இருக்கு.
அந்த ஆட்டுக்குள்ளது. இது தனியா இருக்கோ?
ஆமா, தனியா இருக்கு.
சரி. அந்த ஒரு குட்டி ஆடு என்ன விலைக்கு வாங்குனீங்க?
இது வந்து 11 ரூபாய்க்கு வாங்கி.
11. இது
இது 7 ரூபா.
7 ரூபா. எப்படி இருக்கு விலைகள்லாம்? பரவாயில்லையா?
ரேட்டு கொஞ்சம் ஜாஸ்தியா தான் இருக்கு.
கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கு. நீங்க அந்த ஒரு குட்டி ஆடுக்கு என்ன விலை எதிர்பார்த்தீங்க?
9 ரூபா 8 ரூபா மணிக்கு பார்த்தோம்.
8 ரூபா 9 ரூபாய்க்கு பார்த்தீங்க, கொஞ்சம் கூட்டிட்டு.
கூடி பொட்டைக்குட்டி.
பொட்டை குட்டியா கடா குட்டியா? பொட்டை குட்டி, சுத்த கருப்பு, பால்குடி குட்டி.
ஆமா,
ஏன் இந்த பால்குடி குட்டியா பொட்டை குட்டியா கருப்பு குட்டியா வாங்கியிருக்கீங்க?
வீட்டுல ஒரு ஆடு குட்டி போட்டு குட்டி இதாயிட்டு அதனால வாங்கியிருக்கோம்.
சரி, அதுல இதை கொண்டு சேர்த்து விட்டுலாம்னு இருக்கீங்க.
ஆமா, சேர்த்து விட்டுலாம்.
இந்த குட்டி போட்டு ஒரு 20 நாள் இருக்கும் பொழுது எப்படி அது சேர்த்துக்கூடும்?
ஒரு வாரம் பிடிச்சு விட வேண்டியது இருக்கும், அப்புறம் அதை சேர்த்துக்கிடும்.
சேர்த்துக்கூடும். என்ன விலைக்கு நான் முடிஞ்சது?
1000 ரூபாண்ணே.
1000 ரூபா. 1000 ரூபாய்க்கு ஒரு குட்டி.
1000
எப்படி இருக்கு விலை? எப்படி இருக்கு? எவ்வளவு சொன்னாங்க? எவ்வளவு குறைச்சிங்க?
1500 நாங்க 500 ரூபா குறைச்சிருக்கு.
சரி. ரெண்டு ஆடா கிடாயா?
ரெண்டு பராலு சாமி, பராலு ரெண்டும் அழகான கிளி தோரானுக்கா இருக்கும்.
ரெண்டு குறால். ஆஹா, நச்சுன்னு இருக்கு. கிளி தோரணையா?
கிளி கிளி மான்குட்டி மாதிரி துள்ளி விளையாடும்.
கிளி மாதிரி இருக்கான். சூப்பர். ரெண்டு செனையா இருக்கா? அப்படி ரெண்டும் செனை, இளஞ்செனை.
ரெண்டும் ஜனை தான், இளஞ்சனை.
என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
22.
22,000.
ஆமா ஆமா ஆமா.
ரெண்டும் சேர்த்து 22,000, 11,000 ரூபா. இந்த இது என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க? எப்படி வளர்த்து
வளர்த்து குட்டியை எடுத்து நாங்க அந்த குட்டியை வளர்த்து வைக்கிறதுக்காக வாங்கிருக்கோம்.
விற்கிறதுக்காக?
ஆமா,
எடுத்துடலாமா? எவ்வளவு நாள் ஆகும் நம்ம போட்ட காசை எடுக்கிறதுக்கு?
ஒரு 5 மாசம் 6 மாசம் ஆகும்.
எப்படி எடுத்துடலாம்.
ஆமா,
இந்த வாங்கச்சுல எப்படி பார்த்து வாங்கணும்? ஒரு சந்தையில வாங்குறோம்ல, 100 ஆடுகள்ல பார்த்து வாங்குறீங்கல்ல, எப்படி வாங்குறது?
வாங்க. ஆமா, ஆக தெளிச்சு பார்த்து பல்லு இலசு நல்ல செனையா பார்த்து நிறம் பிடிச்சா வாங்கிடுவோம். ஆமா, எங்களுக்கு பிடிக்கணும்ல.
அதாங்க.
பொண்ணு பிடிச்சா தானே தாலி கட்ட முடியும்.
அது சரி,
பொண்ணு பிடியாம தாலி கட்ட முடியாதுல்ல.
முடியாது, வாய்ப்பு இல்லை. இதை வாங்க வந்திருக்கீங்களா விற்க வந்தீங்களா?
வாங்க வந்து
வாங்க தான் வந்திருக்கீங்க. கிடா குட்டி காய் அடிச்சதா?
இல்லை, காய் அடிக்காது.
காய் அடியாது. இது என்ன தேவைக்காக வாங்கிருக்கீங்க? ஆட்டுக்கா?
ஆட்டு கடைக்கு.
ஆட்டுக்கு தான். ஆட்டுக்கு பார்த்து வாங்குறதுல எப்படிலாம் பார்த்து வாங்குவீங்க? இந்த மாதிரி ஆட்டுக்கு நல்ல பெசலா குட்டி விழணும் அப்படின்னா.
இல்லை, அது வளர்க்குறது அப்பாவுக்கு தான் தெரியும், வளர்க்குற ஆளுக்கு தான் தெரியும்.
இது
நல்ல குட்டி பார்த்தோம்.
இது என்ன விலைக்கு நான் முடிஞ்சது?
இது 14, 14,000, 14,
14. எவ்வளவு சொன்னாங்க? எவ்வளவு குறைச்சிங்க?
16 ரூபா சொன்னாங்க.
16 ரூபா சொன்னாங்க.
2000 ரூபா குறைச்சிருக்கீங்க. ரெண்டு கிடா குட்டியா?
ரெண்டு கடா குட்டி.
ரெண்டு கிடா குட்டி. இதெல்லாம் என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க?
வளர்ப்புக்கு தான்.
வளர்ப்புக்குன்னா குட்டியாவும் இல்லை பெருசாவும் இல்லை, நடுத்தரமா இருக்கு.
ஆ, 100 நாள் வளர்ப்பு.
எப்படி எவ்வளவு நாள் வளர்ப்பீங்க? எப்படி விற்பனை? 100 நாள்.
100 நாள்.
100 நாள் திட்டம் தான்.
ஆமாம்.
இப்போ என்ன விலைக்கு முடிஞ்சிருக்குது?
8.5 8.5 17.
17.
17.
17க்கு வாங்கியிருக்குன்னா 100 நாள் வளர்த்து விட்டா நமக்கு என்ன கிடைக்கும்? 100 நாள்ல 3 மாசம், ஒரு மாசத்துக்கு எவ்வளோ?
குட்டிக்கு என்ன?
குட்டிக்கு 3000 ரூபா கிடைக்கும். ஒரு 10 ரூபா கிடைக்கும். எதுல உள்ள குட்டி அது? ஒத்த குட்டி
ரெண்டு ஆடு இதோட
அந்த நடுவுல உள்ள ஆட்டோட குட்டி.
குட்டி
குட்டி போட்டு ஒரு 1.5 மாசம் இருக்குமா?
அவ்வளோதான் இருக்கும்.
ஒரு குட்டி தான் போட்டிருக்கு, கடா குட்டி. சரி, என்ன விலைக்கு நம்ம முடிஞ்சது அந்த ஒரு குட்டி ஆடு?
இது 8.5.
8500. சரி, இது 8 ரூபா.
அது 8 ரூபா.
இது குறால் மாதிரி இருக்கு.
குறால்
குறால் தான். ஆடு செனையா இருக்கும்.
ஆமா, எல்லாம் ஜனமா இருக்கு.
சரி, இந்த 3 உருப்படி மொத்தமா வாங்கியிருக்கீங்களா? என்ன திட்டத்துல வாங்கியிருக்கீங்க? எப்படி சம்மந்தம் இல்லாம வாங்கியிருக்கீங்க? ஒரு குறால் வாங்கியிருக்கீங்க, ஒரு குட்டி ஆடு வாங்கியிருக்கீங்க. எப்படி இந்த மூணையும் வளர்த்து எப்படி நம்ம போட்ட காசை எடுக்கிறது?
இது ஆடு கிடக்குது, அதுக்கு காணாததுக்கு வாங்கி
எக்ஸ்ட்ரா கொஞ்சம் சேர்த்துக்கிட்டு இருக்கீங்க.
சேர்த்து.
சுத்த கருப்பு கிடா. அண்ணா என்ன விலையில நடக்கு? 28,000 சொல்லிட்டு இருக்கிறாங்க. எதுவும் விலை வச்சாங்களா? இப்பதான் அவத்திற்கு 28,000 சொல்லிட்டு இருக்கு. இன்னும் ஆள் வரல.
500 500 ரூபா.
17,500. எவ்வளவு சொல்லி எவ்வளவு குறைச்சிங்க? சுத்த கருப்பு
22,000 ரூபா சொன்னாங்க, 17,500 ரூபாய்க்கு வாங்கிருக்கோம்.
சரி, சுத்த கருப்புன்னா இந்த சந்தைக்கு வந்திருக்கீங்களா எப்படி?
சுத்த கருப்பு. இந்த சந்தைக்கு தான் வந்திருக்கு. சுத்த கருப்பு இல்ல, பாக்கல, நேரா தான் வந்திருக்கு.
இல்ல வேற எதுவும் வெளியே பாத்தீங்களா? இங்கதான் கிடைக்கும்னா.
ஆமா.
சரி, சந்தையில வாங்குறதுக்கு என்ன ரீசன்?
இல்ல, எல்லா ஊர்ல இருந்து வரும்ல நிறைய, அதனால விற்பனைக்கு வர பிடிச்சா பார்த்து வாங்கிக்கலாம்.
ஓ, அதனால நம்ம பிடிச்சதை பார்த்து வாங்கிக்கலாம். சரி, இது என்ன விலைக்கு நான் முடிஞ்சது சொன்னீங்க?
இது 17,500.
17,500. இடம் மதிப்பு எதுவும் பாத்தீங்களா?
ஆமா.
இல்ல தோரணை பிடிச்சிருக்கு கருப்பு வேணும் அப்படின்னு?
இடம் கொம்புலாம் நல்லா இருக்கு. கோயிலுக்கு இது தொடலா கோயிலுக்கு இது அம்சமான இடம். ஆமா.
அதனால டக்குன்னு வாங்கிட்டீங்க.
ஆமா.
ஒரு கிடா தான் வாங்கிருக்கீங்க.
ஆமா, ஒண்ணுதான். ஒண்ணு 9,500.
என்ன விலைக்கு நான் முடிஞ்சது? 9,500.
ஆமா.
இது ஏதாவது இட கணக்கு பாத்தீங்களா? இல்ல குட்டி பிடிச்சிருக்குன்னு வாங்கிட்டீங்களா?
குட்டி பிடிச்சிருக்குன்னு வாங்கியிருக்கோம்.
எத்தனை கிலோ இருக்கணும், எத்தனை விலைக்கு முடியணும் அப்படின்லாம்?
ஆமா, 10 கிலோ இருக்குன்னு வாங்கினோம்.
சரி,
அதோட மதிப்பு 9,500ன்னு வாங்கிருக்கோம்.
9,500.
ஆமா.
எவ்வளவு சொன்னாங்க, எவ்வளவு குறைச்சிங்க?
அவங்க சொன்னது 11,000 சொன்னாங்க.
சரி,
நாங்க 9,500ன்னு வாங்கியிருக்கோம்.
9,500.
ஆமா
9,500க்கு வாங்கினா நமக்கு ஓரளவு சாட்டிஸ்ஃபைடு அமைஞ்சிட்டா.
ஆமா ஆமா.
சரி.